ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுதுதான். எங்கள் மீது நீங்கள் கரிசனம் காட்ட தேவையில்லை, புரியுங்களா? எங்கள் கணக்கை நாங்க பார்த்துக்கிறோம், அது எப்படி பார்க்கணும் எங்களுக்கு தெரியும். அதோட நீங்க எப்படியெல்லாம் கடந்த காலத்தில் இருந்தது என்று சற்று எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு. ரெண்டையும் பொருத்தி பார்க்க கூடாது. நான் ஏற்கனவே பல முறை தொலைக்காட்சியின் வாயிலாகவும் சரி, பத்திரிகையின் வாயிலாகவும் சரி, என்னுடைய அறிக்கையின் சார்பாக தெளிவுபடுத்தியிருக்கின்றேன். கூட்டணி என்பது தேர்தல் வருகின்ற பொழுது வாக்குகள்லாம் ஒன்றாக சேர்ந்து எதிரிகளை வீழ்ப்பதற்காக கூட்டணி அமைப்பது. கொள்கை என்பது அது நிரந்தரமானது. கூட்டணி அப்படி இல்லை, ஒவ்வொரு முறையும் மாறி மாறி இருக்கும். எங்க கட்சி அண்ணா திமுக கூட்டணி வச்சிருந்தீங்க, இப்ப திமுகவில் இடம்பெற்றிருக்கிறாங்க. திமுக இடம்பெற்றிருக்கின்ற கூட்டணி அங்கம் வகிக்கின்ற கட்சியெல்லாம் எங்களோடையும் கூட்டணி போட்டு தேர்தல் நின்றுக்கிறாங்க. இதுதான் நிலைமை. கொள்கை வேற, கூட்டணி வேற. இது எங்களுடைய நிலைமை. திமுக அப்படி இல்லை. அடிக்கடி முதலமைச்சர் சொல்றாரு, எங்க கொள்கையோட ஒத்த கொள்கையுடைய கட்சி தாங்கிறார். அப்படின்னா ஒரே கட்சியா இருந்துக்கலாம், அது தனித்தனி கட்சியா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது நிலைமை. அதோட நீங்க பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி பத்தி சொல்லிட்டு இருக்காரு. மேல்மாடியில அறிவாலயத்தின் மேல் மாடியில சிபி விசாரணை நடந்துட்டு இருக்குது. கீழ் மாடியில காங்கிரஸோட கூட்டணி பேசிட்டு இருக்காங்க. இது அவருடைய நிலைமை. அண்ணா திமுக ஒருபோதும் தன்மானத்தை இழக்காது. அது தலைவர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி. எங்களுக்கு வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். அதே போல தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் அதை எதிர்ப்பதிலே முதன்மையாக இருப்போம். இன்னைக்கு தான் சொன்ன காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மத்திய அரசு நடைமுறைப்படுத்த காலதாமதம் செய்த காரணத்தினால் எங்களுடைய நாடாளுமன்றங்கள் கூட்டணியில் அங்கம் வச்சால் கூட நாங்க எங்களுடைய நாடாளுமன்றங்கள் தமிழ்நாடு விவசாயியுடைய நலன் கருதி, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி உச்சநீதிமன்ற தீர்ப்பை விரைவாக அமல்படுத்த வேண்டும் என்று.